அதாவது குவைத்தில் சில ஸ்தாபனங்களில் சூப்பர் மார்க்கெட் போன்ற இடங்களில் குழுக்கள் முறை பரிசு கூப்பன்கள் இலவசமாக தருகிறார்கள் இந்த பரிசு கூப்பனில் பொருட்களாக பணமாக கிடைக்கிறது இது ஹராமா ஹலாலா அதாவது இந்த குழுக்கள் குழுக்கள் வந்து ரெண்டு விதம் இருக்கிறது ஒரு விதமான குழுக்கள் வந்து சூதாட்டத்தில் சேர்ந்தோம் இன்னொரு விதமான குழுக்கள் வந்து பலரும் போட்டிக்கு இருக்கும் போது யாராவது ஒரு ஆள தான் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கறதுக்காக செய்யறது இப்ப ஆச்சு குளிக்கு போட்டு ஒரு கையில கொடுத்து ஒன்பது பேருக்கு இது சூதாட்டம் பல பேர்ட்டையும் வாங்குறோம் ஒவ்வொருவனுடைய பணமும் அதுல இருக்குது அனைவரும் என்ன செய்யறான் அவன் பணத்தை இழந்துடுறான் நிறைய பேர் தன்னுடைய பணத்தை இழந்து ஒரே ஒருத்தனை கொடுக்கும் தான் அதுக்கு பேரு சூதாட்டம் சொல்லப்படும் லாட்ரி சீட் இருக்குன்னு வைங்களேன் லாட் சீட் என்ன செய்யறோம் ஒரு ரூபாயும் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு சீட்டை வாங்குறோம் வாங்குறோம் சொன்னா எல்லாருமே என்ன செய்யறோம் அவன் பண்ண நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறான் ஒரே ஒரு ஆளுக்கு திக்கி ரெண்டே ரெண்டு ஆளுக்கு பத்து பத்து ஆளுக்கு நீங்க குடுத்துருன்னு சொன்னா மீதி அந்த சீட்டு வாங்குன அத்தனை பேர் என்ன செய்யறான் அந்த இடத்துல பாதிக்கப்படுறான் அவனுடைய ரூபா வந்து இழந்துடுறான் அப்ப அந்த இது இந்த மாதிரி இழந்து செய்யறதுதான் நம்ம என்ன செய்யறோம் சூதாட்டம்னு மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது இது குரான்லயே தடுக்கப்பட்டிருக்கிறது இன்னமல் ஹம்ரு மதுபானங்கள் ஒரு மைசூர் சூதாட்டம் உள்ள அசுலாமும் இந்த அம்புகளை வைத்து குறிப்பா இருக்கிறது ரிஜிசும் அமளி செய்தான் செய்தானுடைய வேலை தவிர்த்து அப்படின்னு குரான்ல தெளிவாக இருக்கிறது அப்ப நம்ம சூதாட்டம் கூடாது ஆனா இந்த குழுக்கள் இருக்கு பாருங்களேன் இது வந்து அதுல வராது ஏன்னு கேட்டா நம்ம ஒரு கடையில் போய் ஆயிரம் ரூபாய் ஜாமான் வாங்குறோம் அதுக்காக ஒரு கூப்பன் தர்றாங்க இந்த கூப்பன் வந்து நமக்கு வந்து சும்மா தான் தர்றாங்க ஏன்னா நம்ம கொடுத்து ஆயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டோமே நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம் ஆயிரம் ரூபாய்க்கு உரிய ஜாமானை நமக்கு தந்துடுறாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்கு நமக்கு ஜாமான் கிடைச்சி போச்சு முடிஞ்சு போச்சு விஷயம் அதுக்கு போக என்ன செய்யறாங்க இந்த விஷயத்தை நாங்க ஒரு ஆளுக்கு பரிசு கொடுக்க போறோம் ஒரு ஆள் தான் தேர்ந்தெடுக்க முடியும் ரெண்டு ஆள் தான் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கும்போது நான் குளிக்க போட்டு தான் எடுக்க முடியும் அப்படிங்கறதுக்காக இதை தர ஒரு கூப்பனை தர்றாங்கன்னா இது நம்ம வாங்கிக்கிறோம் இது மாதிரி ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நூறு பேர்ட்ட வாங்கி கடைசியா குளிக்க ஒரு ஆள் கொடுக்கறாங்கன்னு சொன்னா நம்முடைய பரிசா கொடுத்தாங்க நானும் அந்த சீத்தை வாங்கிருக்கிறேன் உங்களுக்கு அந்த சீட்டு விழுந்துருச்சு ஏழு ரூபாயை பறிச்சு அவங்களுக்கு தந்துட்டாங்க தரல அந்த கடைக்காரருடைய ரூபாய் தான் தர்றாரு அவருடைய ரூபாய நான் ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிறேன் பத்து பேர் என்ன கேக்குறாங்க யார் குடுக்கறேன்னு எனக்கு தான் கொடுக்கணும் அப்ப நான் என்ன பண்றேன் பத்து பேர் பேரையும் குளிக்க எடுத்து என்ன வச்சுக்க அப்படிங்கிறேன் இதுல யார் பாதிச்சிங்க குழுக்கள் பூரா சூதாட்டம் கிடையாது எந்த குழுக்கள்ல வந்து பணம் ஒருத்தன் போட்டவனும் பாதிக்கப்படுறானோ அந்த குழுக்கள் தான் சூதாட்டம் அதனால ஒரு கடையில் வந்து அவங்க குருவாய்க்கு உரிய ஜாமான கொடுத்த பிறகு பரிசுங்கிற முறையில் அவர்கள் யாருக்கா கொடுக்க விரும்பினார்களே ஆனால் அதை வந்து நம்ம என்ன செய்ய முடியாது தவறுன்னு சொல்ல முடியாது ஆனா ஒரு தவறு வரும் அதுல என்ன தவறு வர இந்த கூப்பன் ஆர்வத்தை காட்டி ஐநூறு ரூபாய் சாமான ஆயிரம் ரூபாய் ஆக்கி இப்படி இல்ல சார் தள்ளுபடி பண்றாங்கல்ல ஐம்பது சதவீதம் தள்ளுபடின்னு போடுவான் எப்படி ஐம்பது சதவீதம் தள்ளுபடி கொடுக்க முடியும் லாபம் அடிச்சு கொள்ளடிச்சா அவ்வளவு நாளா ஐம்பது சதவீதம் கொள்ளையெல்லாம் லாபம்ல அடிக்கலாது அப்ப ஐம்பது சதவீதம் தள்ளுபடி என்ன செய்வாங்க தெரியுமா அந்த தள்ளுபடி போடுறதுக்கு முன்னாடியே நூறு ரூபாய் ஒடிபடுவாங்க ஒட்டிட்டு தள்ளுபடி பண்ண நூறு தானே இப்படி செய்வாங்க அல்ல டேமேஜ் ஆன பொருள்கள் கட்டுக்கடையான பொருட்கள் விற்காத பொருட்கள் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகி போன பொருள்களா இருந்தா ஏதாவது தள்ளி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி நெஜ தள்ளுபடி இருக்கிறது அப்ப அந்த மாதிரி இல்லாமல் ஏமாத்துறது இல்லாம அந்த பரிசு கூப்பன் இருக்குமே ஆனால் அதை ஒண்ணும் தப்பு சொல்ல முடியாது ஏமாத்துறது ஏதாவது அங்க வந்து விடுமையானால் அது